அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்புக்காக தனியாக அதுக்கு உண்டான அலுவலர்களையும் நியமித்து அதனோட வேலைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம் அதனோடய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டீங்கன்னா அகமுடியர்கள் வந்து இன்றைய ஆளு ஆளுங்கட்சியில் திமுகவில் இருக்காங்க அதிமுகவில் இருக்காங்க பிஜேபியில் இருக்காங்க காங்கிரஸில் இருக்காங்க எல்லா கட்சியும் ஈவன் பாட்டாளி மக்கள் கட்சியில் முதற்கொண்டிருக்காங்கன்னு இருக்காங்கன்னு மொழி எல்லா கட்சிகள்லேயும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்காங்க அவங்களுக்கு ஆக்சுவலாக இன்றைக்கி நேற்றைக்கு இந்த பார்த்திங்கன்னா வேறு வேறு கட்சியில் உள்ள அகமுடையர்கள் அவங்களோட அரசியல் எதிர்காலத்திற்காக அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ஏரியாவில் நடக்கிற குறைபாடுகளை சொல்கிறாங்க நான் இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்ன நினைக்கிறீங்கன்னா அதாவது நம்ம மட்டும்தான் அரசியல் பிழை அதாவது அரசியலுக்கே உதாரணமே நம்மதான் திராவிட சித்தாந்தங்களை வெளி வெளி உலகத்துக்கு சொல்லி கொடுத்தது நம்மதான் இப்படிலாம் இருந்த ஒரு சமூகம் இன்றைக்கி வந்து அரசியலில் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் என்ன என்னென்னா சமூகத்தின் மேலே அக்கறையே இல்லாததனுடைய எஃபெக்ட்டு அரசு முன்னாடி இருந்த அரசியல்வாதிகள் இன்றைக்கி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள் எல்லாருமே அன்றாட அன்னைக்கு தேவைக்கு மட்டும்தான் சமூகத்தை உபயோகப்படுத்துகிறாங்க அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணுறதில்ல இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஜாதிவாரி கணக்கெடுத்து போது பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் டிஸ்பிளே பண்ணுறேன் நீங்கள் உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் அதாவது டெல்டா சவுத்து இல்லை உள்ள ஒரு பத்து மாவட்டம் டெல்டாவில் உள்ள அஞ்சு மாவட்டம் வெஸ்ட்டில் அதாவது கொங்கு கொங்குபில்ட்ல உள்ள ஒரு நாலு மாவட்டம் பத்தொம்பது மாவட்டத்தில் வந்து இந்த பட்டத்தில் தான் இருக்காங்க முழுக்க முழுக்கவே ஆனால் இதில் வந்து இப்போ சொன்னால் என்ன தேவர்ன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும் அகமுடைய தேவரா யார் நீங்கள் என்ற மென்ஷன் பண்ணணும் அகமுடைய அகமுடிய சேர்வையாங்க மென்ஷன் பண்ணணும் அதே மாதிரி மத்திய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி ஒரு பத்து மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டங்களில் இருக்கும் வட மாவட்டங்களில் சென்னை வரைக்கும் உண்டான இந்த பட்டங்களில் இருக்கும் இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேயாக நீங்கள் பார்த்துக்கிறது வரப்போகும்போது எந்த கட்சியில் இப்போ இதில் இப்போ எப்படின்னா ரொம்ப பெரிய தேவை யாருக்குன்னு அப்படின்னா சங்கம்ன்றது வந்து இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பார்வை இருக்கும் சமுதாயத்தில் உள்ள சுழிவுகள் அரசியலில் வர பாதிப்புகள் கட்சிக்குள்ளே இருக்க நடக்கிற அவமானங்கள் எல்லாமே ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பார்வையாக இருக்கும் ஆனால் எல்லாரும் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க ஆனால் மருதுசன் எப்படின்னு அப்படின்னா கட்சின்னு ஆளுங்கட்சினால் வரக்கூடிய தொந்தரவுகள் அனைத்தையும் அனுபவிச்சிருக்கு எதிர்கட்சினால் அதை வரக்கூடிய தொந்தரவுகளை அனுபவிச்சிருக்கு எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் அனுப்பிச்சிருக்கு நட்பு சமூகத்தினால் வரக்கூடிய தொந்தரவு அனுபவிச்சிருக்கு மிகப்பெரிய லெவலுக்கு உயிர் பலியே கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்படினால என்ன வருன்றது இதுதான் தீன்னு சொல்லி எல்லோரும் விட்டு பார்த்துருக்க மாட்டேங்க தொட்டுக்கு பார்த்துருக்க மாட்டாங்க இதுதான் வெள்ளம்னு சொல்லி எல்லாரும் பார்த்துருக்க இதனால தான் அடக்குமுறைன்னு சொல்லி எல்லாரும் பார்த்துக்க மாட்டா மருந்து செலவு எல்லாத்தையும் பார்த்துருச்சு அது இதில் இது எல்லாத்துக்கும் ஒரே விடிவுன்றது வந்து அரசியல் அதிகாரம் மட்டும்தான் அரசியல் அதிகாரம்ன்றது வந்து இப்போ திமுகவில் உள்ளவங்களுக்கு ஒரு ஒரு அவமானம் நடந்தாலும் சரி அதிமுகவில் ஒரு அவமானம் ஆளுந்தது பிஜேபியில் ஒரு அவமானம் நடந்தாலும் சரி காங்கிரஸில் அவமானம் நடந்தாலும் இருந்தது பாட்டாளிக்கு அவமானம் நடந்தாலும் அந்த கட்சி கேட்கவே கேட்காது எல்லா பேருமே வந்து யாருக்குமே தெரியாமல் வந்து ஹஸ்கி வாய்ஸ்னால மருந்து மறுசல் இல்லைன்னு சொல்கிறீங்க இதில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சமூகத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் உங்கள் ஊருக்கு வர கணக்கெடுப்பில் எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக முடியும் இப்போ பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சி இருபத்தோரு மாநகராட்சி இப்போ கூட ஒரு நாலு செலவு இருபத்தஞ்சி மாநகராட்சி இருக்குது முந்நூற்றி பத்து நகராட்சி இருக்குது நானூறு பேரூராட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் அவமுடியாக இருப்பீங்க நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஓ ஊரில் நீங்கள் ஆயிரத்தெட்டு பட்டத்தில் இருப்பீங்க ஆனால் சென்செக்ஸில் மட்டும் கரெக்டாக நாங்கள் அவங்கடையதான் மென்ஷன் பண்ணிட்டா போதும் அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு நீங்கள் வந்துடுவீங்க ஆல்ரெடி நம்ம வந்துட்டோம் அது இந்த பார்வைக்கு வர்றதுக்காக மருந்து சசேனை கொடுத்த விலை வந்து ரொம்ப அதிகம் அதே மாதிரி சோசியல் இன்ஜினியரிங்கே பெருசாக டெவலப் பண்ணி வச்சுருக்கோம் நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் அரசியல் பண்ணக்கூடிய எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊரில் உங்களுக்கு உண்டான முக்கியத்துவம் மருந்து சேனை அகமுடையார் அப்படின்னு வந்துச்சுனாவே உங்களுக்கு பிரயோஜனப்படும் அதனால் செய்து அரசியல்வாதிகள் அரசியல் பண்ண அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த சென்செக்ஸை உபயோகப்படும் உங்களுக்கு ஏன் சீட்டு கொடுக்கல சொல்லி சொன்னால் நீங்கள் இருக்கிறதே தெரியாது நீங்கள் வேறு வேறு நீங்கள் பட்டத்தையே ஜாதியாக சொல்லிகிட்டே தெரியவீங்க அது ஆட்டோமேட்டிக்காக அரசாங்க கெஜெட்டில் எடுத்து பார்க்க போகும்போது நீங்கள் எங்கடா அங்கே இருக்காங்கன்ற மாதிரி கணக்கில் வந்துடும் தயவுசெய்து எல்லோரும் மென்ஷன் பண்ணி அவரை ஒரு ஊரில் இதை ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான் இது வந்து நீங்கள் உங்கள் தலைமுறைக்கு செய்யக்கூடிய நன்மை அம்பாசங்கி அம்பாசங்கர் கமிஷன் அப்போ ஒழுங்காக ரெப்ரசன்ட் பண்ணாததுனால நீ உங்களோட அளவு அளவே தமிழ்நாட்டில் தனி பெரும் சமூகம் நம்ம இப்போ தான் எல்லோரும் ஒத்துக்கிட்டே வர்றாங்க இப்போ தான் வந்து மீ மீடியா தான் மீ மீடியா ட்ரெயினில் தான் எல்லா இடத்துலையுமே நடக்குது மீடியாவே இப்போதான் ஒத்துக்காம அக முடியாது வந்து எல்லா ஊரில் இருக்காங்கடா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்காங்கடா பல்வேறு பட்டத்தில் இருக்காங்கடாங்கிறத கிண்டல் பண்ணாமல் ஒத்துக்குறாங்க இப்போ தான் ஏன்னா எவ்வளோ கேள்வி கிண்டலுக்கு ஆளாகி போனால் அவ்வளோ ஒரு பேட்டிக்கு போகும்போது ஏன்னா எல்லாரையும் நீங்கள் நீங்கள் தான் அக சொல்லி சொல்கிறேன்னு நான் போகும்போது இவ்வளோ பட்டத்தை சொன்னதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிறாங்க அதனால் அரசியல்வாதிகள் செய்யுங்க இளைஞர்கள் செய்யுங்க தன்னார்வ செய்ங்க மருது சன நிர்வாகிகள் இதை கண்டிப்பாக செய்யணும் நன்றி